ஐ பெரியசாமி இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று வரை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சுமார் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்று கோடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை திண்டுக்கல் நீதிமன்றம் ரத்து செய்தது. இதனை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மேல்முறையீடு செய்த நிலையில் எட்டு ஆண்டுகள் கழித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதில் ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியது. மீண்டும் விசாரிக்க தொடங்கியதால் இந்த வழக்கினை அடிப்படையாக கொண்டே அமலாக்கத்துறை சோதனையை மேற்கொண்டது. அதுவும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் ஐ பெரியசாமி தாக்கல் செய்த வழக்கும் விசாரணைக்கு வருவதற்கு ஒரு நாள் முன்பும் இந்த சோதனை நடந்துள்ளது. சென்னை மற்றும் திண்டுக்கல்லில் அமைச்சர் ஐ பெரியசாமி, அவரது மகன் செந்தில்குமார் எம் எல் ஏ, மற்றொரு மகன் பிரபு, மகள் இந்திராணி ஆகியோர் வீடு உள்பட ஆறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த பதினாறாம் தேதி அதிரடி சோதனை வேட்டையில் ஈடுபட்டனர். இந்த சோதனை தொடர்பாக அமலாக்கத்துறை தரப்பில் நேற்று அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிடப்பட்டது. அதில் கூறியிருப்பதாவது, அமைச்சர் ஐ பெரியசாமியின் மகன் I P Senthilkumar, மகள் இந்திராணி ஆகியோரின் வீடுகளில் இருந்தும் அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் அவரது இளைய மகன் பிரபு ஆகியோர் இயக்குநர்களாக உள்ள Irulappa Mills India Private Limited அலுவலக வளாகத்தில் இருந்தும் சொத்துக்கள் முதலீடுகள் தொடர்பான ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நிறுவன வளாகத்தில் சில காகித நிறுவனங்கள் இயக்கப்படுவதும் கண்டறியப்பட்டுள்ளது. மேற்கூறிய நிறுவனங்களின் கணக்குகள் சரிபார்க்கப்பட்டு வருகின்றன. கைப்பற்றப்பட்ட டிஜிட்டல் சாதனங்களும் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோதனை முடிந்த பிறகு அமலாக்கத்துறை அதிகாரிகளை அமைச்சர் ஐ பெரியசாமி சிரித்தபடியே கை கொடுத்து அனுப்பி வைத்த வீடியோக்களும் வெளியாகின. இந்த நிலையில் அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ள டிஜிட்டல் ஆவணங்களின் அடிப்படையில் சட்டப்படி பணப்பரிமாற்றம் பற்றிய விசாரணையை அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். ஐ பெரியசாமி நடத்தி வரும் நிறுவனங்களுக்கு எந்தெந்த வழிகளில் பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றி விசாரணை நடத்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆவணங்களை வைத்து அடுத்த கட்ட விசாரணையையும் தொடங்கியுள்ளனர். இது தொடர்பாக அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சம்மன் அனுப்பவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மீது ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதன் அடிப்படையில் கேள்விகளை தயார் செய்து அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சம்மன் அனுப்பி நேரில் வரவழைத்து விசாரணை நடத்தவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். ஆவணங்கள் தொடர்பான ஆய்வு நடவடிக்கைகள் முடிந்த பிறகு சம்மன் அனுப்பப்பட வாய்ப்பிருப்பதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
வழக்கமான ரெய்டுகளின் போது பணம், நகைகள் கைப்பற்றப்படும் நிலையில் ஐ. பெரியசாமி வீடு உள்ளிட்ட இடங்களில் அவை எதுவும் கைப்பற்றப்படவில்லை என்பதையே அமலாக்கத்துறை அறிக்கை தெளிவுபடுத்துகிறது. இந்த சூழலில் நேற்று ஐ. பெரியசாமி வழக்கு விசாரணைக்கு வந்தபோது மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்தது உச்சநீதிமன்றம். மூல வழக்கின் விசாரணைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் அடிப்படையில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையின் நிலை என்ன என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இனி வரும் காலங்களில் அமலாக்கத்துறை இவ்வழக்கை மேற்கொண்டு விசாரிக்க முடியாது என்றே சட்ட வட்டாரங்கள் கூறுகின்றன. அப்படி விசாரித்தால் உச்சநீதிமன்றத்தை ஐ. பெரியசாமி நாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.